கண்ணியமான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய ஆயுளில் மீண்டும் உலகத்துடைய சிறந்த நாட்களை சந்திக்கின்ற வாய்ப்பையும் வசதியையும் அல்லாஹ் உண்டாக்கி தந்திருக்கின்றான். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன லிரப்பிக்கும் ஃபி ஐயாமி தஹ்ரிக்கும் நஃபஹாத். உங்களுடைய இரட்சகனுடைய காலங்களில் அவனுடைய பிரத்யேகமான ரஹ்மத்துகள் இறங்குகின்ற விசேஷ நாட்கள் இருக்கின்றது. ஃபதஅர்ரது லஹா, அந்த நாட்களையும் நேரங்களையும் மிகச்சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் அந்த நாட்களையும் நேரங்களையும் சரியாக பயன்படுத்தினார்களோ, ஃபலா தஸ்கௌன பஅதஹு அபதா, அதற்கு பின்னர் அவர்களுடைய வாழ்க்கையில் மூதேவித்தனம் என்பது, அவர்களுடைய வாழ்க்கையில் கெடுதிகள் உண்டாக மாட்டாது என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, அப்படி ஒரு சிறந்த நாட்களில் தான் நாங்கள் அதனுடைய முதலாவது ஹுத்பாவிலே அமர்ந்திருக்கிறோம். துல்ஹிஜ்ஜாவினுடைய பிறை இரண்டிலே இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துல்ஹிஜ்ஜாவை பற்றி சொல்லுகின்ற நேரம், வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர் வஷ்ஷஃஇ வல் வத்ர் வல்லைலி இதா யஸிர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூராவை ஆரம்பிக்கின்றான். வல் ஃபஜ்ர், ஃபஜ்ரின் மீது சத்தியமாக. இரண்டாவதாக வலயாலின் அஷ்ர், 10 இரவுகள் மீது சத்தியமாக வென்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியமிட்டு சொல்லுகின்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் அவன் அடியார்கள் மீது அளவு கடந்த அன்புள்ளவனாக இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்புடைய இரக்கத்துடைய வெளிப்பாடு எங்களை பார்த்து அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லுகின்றான். மிக மகத்துவம் வாய்ந்தது. இந்த நாட்களின் மீது நான் சத்தியமிட்டிருக்கிறேன், இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கண்ணியமானவர்களே, நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாட்களை பற்றி சொல்லுகின்ற நேரம் சொன்னார்கள், மாமின் ஐயாமின் அலமலு ஸாலிஹு ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் படைத்திருக்கிற நாட்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு அமல் செய்தால் ஆக விருப்பத்துக்குரிய நாட்கள், ஆக சந்தோஷத்துக்குரிய நாட்கள் இருக்கும் என்றிருந்தால் அது துல்ஹிஜ்ஜாவினுடைய ஆரம்ப 10 நாட்கள். அந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்கள் அது எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக விரும்புகின்றான். அந்த அமல்களுக்கு ஆக அல்லாஹ் உயர்ந்த கூலிகளை வழங்குகின்றான் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் அதற்கு இவ்வளவு உயர்ந்த கூலிகள் என்றால், இந்த காலங்களில் செய்யப்படக்கூடிய அமல்களை விட வேறு நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல் சிறந்ததாக அமைய முடியாதா என்று சஹாபாக்கள் கேள்வி கேட்கின்ற சமயம் இப்படி கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ். ஏனைய காலங்களில் ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையில் உயிர் தியாகம் செய்வதற்காக வேண்டி ஜிஹாது செய்வதற்காக செல்லுகின்றார். இதை விட இந்த நாட்களுடைய அமல்கள், இந்த நாட்களுடைய குர்ஆன் திலாவத், இந்த நாட்களுடைய சதகா, இந்த நாட்களுடைய குடும்ப உறவை சேர்ந்து நடப்பது, இந்த நாட்களுடைய திக்ர், தஹ்லீல், தஹ்மீத், அல்லாஹு அக்பர், இந்த நாட்களுடைய சுன்னத்தான தொழுகைகள், இது ஏனைய காலங்களில் செய்யப்படுகிற ஜிஹாதை விட சிறந்ததாக இருக்குமா யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு இப்படி சொன்னார்கள், இல்லா ரஜுலன் ஹரஜ பினஃப்ஸிஹி வ மாலிஹி ஃபலம் யர்ஜி' மின் ஸாலிக பிஷைஇன். ஏனைய காலங்களில் செய்யப்படக்கூடிய ஜிஹாதை விட இந்த காலத்துடைய அமல்கள் அல்லாஹுவுக்கு மிக விருப்பத்துக்குரியவைதான் என்றாலும் ஒரே ஒரு அமலை தவிர ஒரு மனிதர் அவர் ஜிஹாதுக்காக வேண்டி சென்றிருக்கிறார். சென்றவர் அவர் தன்னுடைய பொருளையும் தானும் சென்றிருக்கிறார். அவர் அந்த யுத்தத்திலே ஷஹீதாகி விட்டார். அவருடைய பொருள் வீடு வந்து சேருகின்றது, அல்லது அவருடைய பொருள் அங்கு செலவழிக்கப்பட்டு விடுகின்றது, அவர் வீடு வந்து சேருகின்றார். கண்ணியமானவர்களே, இந்த அமலும் இந்த நாட்களுடைய இபாதத்தை விட சிறந்ததாக அமைய முடியாது. ஒன்று சிறந்ததாக அமைய வேண்டும் என்றிருந்தால் அவரும் ஷஹீதாகி அவருடைய பொருட்களும் அந்த யுத்தத்திலே செலவழிக்கப்பட வேண்டும். அப்படி அமைந்தால் மாத்திரம்தான் ஏனைய காலங்களில் இந்த அமல் செய்யப்பட்டால் இந்த நாட்களுடைய அமலை விட சிறப்பாக இருக்க முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, நானும் நீங்களும் என்னுடைய உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் இப்படியானதொரு நாட்களை மீண்டும் சந்திக்கிற வாய்ப்பை தந்திருக்கிறானே, உள்ளத்தால் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய ஆயுளை அதிகரித்திருக்கிறான். நாங்கள் அமல் செய்து அல்லாஹுவோடு நெருங்குவதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் மீண்டும் எங்களுக்கு தந்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களோடு அளவு கடந்த அன்புள்ளவனாக இருக்கிறான். அடியானை எப்படியாகினும் தன் வசம் நெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகின்றான். கண்ணியமானவர்களே, இந்த நாட்கள் மிக சிறந்தவை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை பார்த்து அழைக்கின்றான். வசாரிஊ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹா, நீங்கள் அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பால், அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தின் பால் நீங்கள் விரைந்து வாருங்கள். ஃபஸ்தபிகுல் கைராத், நல்ல விடயங்களின் பால் முந்திக் கொள்ளுங்கள். கண்ணியமானவர்களே, அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புகழ்ந்து சொல்லுகின்றான், முந்தியவர்கள் நல்ல அமல்களில் முந்தி விட்டார்களே, உலாயிக ஹுமுல் முகர்ரபூன், அவர்கள்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு நெருக்கமானவர்கள். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நாட்களும் நேரங்களும் அமல் செய்து அல்லாஹ்விடத்தில் நானும் நீங்களும் என்னுடைய உங்களுடைய நெருக்கத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு ஆக சிறந்த சந்தர்ப்பம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சந்தர்ப்பத்தை எங்களுடைய வாழ்க்கையில் தந்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, உள்ளத்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு நன்றி செலுத்தி இந்த நாட்களையும் நேரங்களையும் இருக்கிற காலங்களை நான் மிகச்சரியாக மிக உன்னதமாக இதை பயன்படுத்துவேன் என்று உள்ளத்திலே நாங்கள் உறுதி கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்குரிய வழிவகைகளை உண்டாக்கி தரக்கூடியவனாக இருக்கின்றான். கண்ணியமானவர்களே, இந்த நாட்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே மிக சிறப்பாக இருப்பதற்குரிய காரணங்களை சொல்லுகின்ற நேரம், ஏனைய காலங்களில் செய்யப்படக்கூடிய அமல்கள் எல்லாம் இந்த நாட்களில் ஒருமித்து செய்யப்படுகின்றது. கண்ணியமானவர்களே, சில இமாம்கள் சொல்கிறார்கள், ரமலானுடைய இறுதி பத்துடைய தினங்கள் இருக்கிறதே, இறுதி பத்துடைய இரவுகள் இந்த துல்ஹிஜ்ஜுடைய ஆரம்ப 10 நாட்களுடைய இரவுகளை விட சிறந்ததாக இருக்கும். ஏனென்றால் அதிலே லைலத்துல் கத்ருடைய இரவு வருகின்றது. என்றாலும் ரமலானுடைய இறுதி பத்துடைய பகல்கள் இந்த துல்ஹிஜ்ஜாவினுடைய பகலை விட சிறந்ததாக அமைய முடியாது. கண்ணியமான சகோதரர்களே, அந்த அளவுக்கு இந்த நாட்களுடைய சிறப்பை பற்றி பேசியிருக்கிறார்கள். ஏனைய காலங்களில் நாங்கள் தொழுகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த காலங்களிலும் தொழுகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விதித்திருக்கக்கூடிய அந்த நோன்புடைய கடமையை விசேஷமாக ரமலானில் நிறைவேற்றுகின்றோம். கண்ணியமானவர்களே, இங்கு நாங்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்கள் சுப்ஹானல்லாஹ், இந்த 9 தினங்களும் நோன்பு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். சில ஹதீதுகளிலே இந்த நாட்களுடைய ஒவ்வொரு நாளுடைய நோன்பிற்கும் ஒரு வருடத்துடைய கூலி கொடுக்கப்படும் என்று வந்திருக்கின்றது. கண்ணியமான சகோதரர்களே, இந்த நாட்களுடைய அந்த விசேஷம், இந்த நாட்களுடைய சிறப்பு, இதிலே நோன்பு நோற்பதற்குரிய சந்தர்ப்பமும் இருக்கிறது. கண்ணியமானவர்களே, ஏனைய காலங்களை போன்று சதகாக்கள் ஜக்காத்துக்களை நிறைவேற்ற முடியும். அதிலும் விசேஷமாக ஏனைய காலங்களில் செய்ய முடியாத ஒரு விசேஷ அமல் தான் ஹஜ்ஜுடைய அமல். இந்த துல்ஹிஜ்ஜாவினுடைய பிற எட்டிலே ஹஜ்ஜுடைய அமல் ஆரம்பிக்கின்றது. சுப்ஹானல்லாஹ், இஸ்லாத்துடைய சகல கடமைகளும் சகல அந்த அல்லாஹுவால் விதிக்கப்பட்ட விடயங்களும் இந்த நாட்களில் ஒன்று சேர்ந்து விடுகின்றது. இதுதான் இந்த நாட்களுடைய அந்த சிறப்பிற்குரிய காரணமாக இருக்கின்றது என்ற விடயத்தை உலமாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். கண்ணியமானவர்களே, அதனால் இருக்கக்கூடிய இந்த நாட்களில் நாங்கள் நோன்பு நோற்பதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வலயாலின் அஷ்ர் என்று சத்தியமிட்டு சொல்லிவிட்டு வஷ்ஷஃஇ வல் வத்ர், இரட்டையின் மீது சத்தியமாக ஒற்றையின் மீது சத்தியமாக என்று சொல்லுகின்றான். முஃபஸ்ஸிரீன்கள் ஒற்றை என்பது அது அரஃபாவுடைய நாள், துல்ஹிஜ்ஜாவினுடைய பிறை 9வது தினம் இருக்கிறது இந்த அரஃபாவுடைய நாள். இதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒற்றை என்று சொல்லுகின்றான். இந்த நாட்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகம் அதிகமாக உலகத்தில் வேறெந்த நாட்களிலும் நரக விடுதலை வழங்காத அளவு மிக அதிகமாக அல்லாஹ் நரக விடுதலை வழங்குகின்றான். இந்த துல்ஹிஜ்ஜாவினுடைய அந்த 9 அரஃபாவுடைய தினம் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, இந்த 9வது இந்த தினம் இருக்கிறது சொன்னார்கள். இதிலே அரஃபாவுடைய அந்த நோன்பு இருக்கிறது. அஹ்தசிபு அலல்லாஹ், நான் ஆதரவு வைக்கிறேன் இந்த நோன்பை நோற்பதன் மூலமாக. துகஃபிரு சனத்தல் மாதியா வல் பாக்கியா, இது சென்ற வருடத்துடைய பாவத்திற்கும் வர இருக்கிற வருடத்துடைய பாவத்திற்கும் குற்ற பரிகாரமாக அமைந்து விடுகின்றது. ஒரு நோன்பை நோக்கிறார், அரஃபாவுடைய நோன்பு 2 வருடத்துடைய குற்றத்திற்கு அது பரிகாரமாக அமைந்து விடுகின்றது. கண்ணியமான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, ஆக இந்த நாளில் நாங்கள் நோன்பு நோற்பதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தினம், வர இருக்கிற அந்த வெள்ளிக்கிழமை தினம் நாங்கள் எல்லோரும் நோன்பாளிகளாக நாங்கள் ஜும்ஆவிற்கு விசேஷமாக அந்த நாளில் நோன்பு நோற்று கொண்டு வருவது, அரஃபாவுடைய அந்த நோன்பை நோற்றுவிட்டு நாங்கள் ஜும்ஆவுடைய தினத்தில் கலந்து கொள்வது, சுப்ஹானல்லாஹ், 2 வருடத்துடைய பாவத்திற்கு மன்னிப்பாக அமைந்து விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் எங்களுடைய நாட்டில் எங்களுக்கென்று ஜம்இய்யத்துல் உலமாவின் மூலமாக அந்த ஒவ்வொரு மாதத்திற்கும் பிறை பார்க்கப்படுகின்றது. அந்த பிறை பார்க்கப்பட்டு அதன் மூலம் எங்களுக்கு மிக தெளிவாக வழிகாட்டப்படுகின்றது. இந்த நாட்டிலே ஜம்இய்யத்துல் உலமாவில் 10,000க்கு மேற்பட்ட உலமாக்கள் மூலமாக எங்களுக்கு மிகச் சரியாக வழிகாட்டப்படக்கூடிய விடயம். அதே போன்று உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அந்தந்த நாட்டுடைய உலமாக்கள் மூலமாக அந்த நாடுகளுக்கு எப்படி வழிகாட்டப்படுகின்றதோ அதே போன்று பிறையுடைய விஷயத்திலும் எங்களுடைய நாட்டில் எங்களுக்கு வழிகாட்டப்படுகின்றது. அல்லாஹ் மிக தெளிவாக அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், அந்த ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும், யார் உங்களில் அந்த மாதத்தை அடைகிறாரோ அவர் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும். கண்ணியமானவர்களே, ரமலானுடைய விடயத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களில் அந்த மாதத்தை அடையாதவர்களும் இருப்பார்கள், அப்படி அடையாதவர்கள் நோன்பு நோக்க தேவையில்லை. கண்ணியமானவர்களே, நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது ரமலானுடைய பிறை வந்திருக்கிறது. ஃபைன் கும்ம அலைக்கும் ஃபஅக்மிலு இத்தத ஷஅபான 30 யௌமா, அது பிறை வந்திருக்கிறது. வந்த பிறை மழை மேகம் மறைத்திருக்கிறது. அப்படி மறைத்தால் ஷாபானை நீங்கள் 30ஆக பூர்த்தியாக்கிக் கொள்ளுங்கள் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, வந்திருக்கிற பிறைதான் மழை மேகம் மறைத்திருக்கிறது. அப்படி மழை மேகம் பிறையை மறைத்து விட்டால் நீங்கள் 30ஆக பூர்த்தியாக்குங்கள் என்று மிக தெளிவாக நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். உங்களுக்கு அந்த ஈதுடைய பெருநாளுடைய தினம் இருக்கிறது, யௌம துலஹூன், நீங்கள் எல்லோரும் சேர்ந்து எந்த நாளில் அந்த பெருநாளுடைய அந்த தினத்தை கொண்டாடுகின்றீர்களோ அதுதான் அதற்குரிய தினம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸுக்கு விளக்கம் கூறக்கூடிய இமாம்களில் அல்லாமா இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூட சொல்லுகின்றார்கள், அது அந்தந்த பகுதிகளில் யாரெல்லாம் அந்த பிறைக்கு பொறுப்பாக இருக்கிறார்களோ அவர்கள் மூலமாக சொல்லப்படக்கூடிய அந்த நாட்கள் தான். கண்ணியமானவர்களே, நாங்கள் இந்த விடயத்தில் மிக தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும். மிக கவலையான ஒரு விஷயம், ரமதானுடைய அந்த நோன்பையும் நோக்கிறோம். அதே போன்று துல்ஹிஜ்ஜாவுடைய இந்த நாட்கள் இருக்கிறது. நாங்கள் சில பொழுது தெளிவின்மையின் காரணமாக அரஃபாவுடைய நோன்பை விடக்கூடியவர்களாக இருக்கிறோம். கண்ணியமான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அப்படியானதொரு சிந்தனை எங்களுக்கு வர தேவையில்லை. 10,000க்கு மேற்பட்டவர்களுடைய வழிகாட்டுதலை நான் பின்பற்றி சரியாக நடப்பதா அல்லது அதற்கு மாற்றமாக ஒருத்தர் இருவருடைய கருத்திற்கு பின்னால் சென்று என்னுடைய நோன்பை நான் பாழாக்கி விடுவதா என்ற விடயத்தை நாங்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த விடயத்தில் எங்கள் அனைவருக்கும் மிகச் சரியானதை வழிகாட்டி உயர்ந்த இபாதத்துக்களில் ஈடுபடுவதற்குண்டான வாய்ப்பை நசீபாக்கி வைப்பானாக. கண்ணியமானவர்களே, ஆக இந்த அரஃபாவுடைய பிறை 9 நோன்பு நோற்பது, அதற்கு அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமை பெருநாளுடைய தினமாக இருக்கின்றது. கண்ணியமான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, ஹஜ் பெருநாளுடைய தினம் நாங்கள் வரக்கூடிய நேரம், அதற்காக நாங்கள் எதையும் சாப்பிடாமல் வருவதென்பது சுன்னத்தாக இருக்கின்றது. ஹஜ் பெருநாளுடைய தினம் முடிவடைந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆதமுடைய மகன் அவன் ஹஜ் பெருநாளுடைய அந்த தினம், அந்த 10வது தினம், கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நான் முன்பு சொன்ன அந்த சூராவில் வல் ஃபஜ்ர், ஃபஜ்ரின் மீது சத்தியமாக என்று சொல்லுகின்றான். அது எந்த ஃபஜ்ரை அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகின்றான் என்றால் துல்ஹிஜ்ஜாவினுடைய 10வது நாளுடைய அந்த ஃபஜ்ரை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியமுட்டி சொல்லுகின்றான். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த 10வது தினத்தில் செய்யப்படக்கூடிய அமல்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு ஆக விருப்பமான அமல் மின் இஹ்ராக்கித் தம், இரத்தம் ஓட்டுவதாகும் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அப்படி ஒருத்தர் அவர் அவருடைய அந்த உத்ஹியாவை நிறைவேற்றுவது, வஇன்ன தம லயகஉ மினல்லாஹி பிமகானின் கப்ல ஐயகா இலல் அர்த், பூமியில் அறுக்கப்படக்கூடிய அந்த பிராணியினுடைய இரத்தம் விழுவதற்கு முன்னர் அல்லாஹ்விடத்தில் அதனுடைய அந்த இரத்தம் போய் சேர்ந்து விடுகின்றது. அதாவது அல்லாஹ்விடத்தில் அந்த நல்லெண்ணம் போய் சேர்ந்து விடுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, அதனுடைய ஒவ்வொரு துளியின் மூலமாக அவருடைய பாவம் மன்னிக்கப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ இன்னஹா லதஅதி பிகுரூனிஹா வ அல்லாஃபிஹா வ அஷ்ஆரிஹா, அது கியாமத்தில் அதனுடைய குழம்புகளோடு அதனுடைய எலும்புகள் அதனுடைய அந்த உரோமங்களோடு அல்லாஹ்விடத்திலே கியாமத்திலே வரும். ஃபதூதஉ ஃபீ மீசானி, அவருடைய நல்ல அமல்கள் நிறுக்கப்படக்கூடிய இடத்தில் அதுவும் வைத்து நிறுக்கப்படும். கண்ணியமானவர்களே, இப்படியான ஒரு உயர்ந்ததொரு அமல் பெருநாளுடைய தினத்தில் செய்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தூதர் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள், எச்சரித்தார்கள். யாருக்கெல்லாம் உல்ஹியாவுடைய வசதி வாய்ப்பு இருந்தும் உல்ஹியாவை அவர் நிறைவேற்றவில்லையோ, ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா, ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா, நாங்கள் தொழ வைப்பதற்காக வேண்டி இருக்கிற அந்த தொழுகையினுடைய இடத்திற்கு அவர் சமூகம் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, அந்த இடத்தை அவர் நெருங்கவும் வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி ஜினாவுடைய விடயத்தில் நீங்கள் இந்த ஜினாவை வலா தக்ரபு ஜினா நெருங்க வேண்டாம் என்று சொல்லுகின்றானோ, அதே மாதிரி நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உல்ஹியாவுடைய வசதி வாய்ப்பு இருந்தும் யாரெல்லாம் உல்ஹியா கொடுக்கவில்லையோ ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா, எங்களுடைய தொழுமிடத்திற்கு அவர் நெருங்க வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, யாரால் கொடுக்க முடியாது? ஏன் கொடுக்க முடியாது? ஏன் கொடுக்கிறோம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய 86வது வயதில் கிடைத்த அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபலம்மா பலக மஅஹு ஸஇ, தன்னுடைய தகப்பனோடு நடந்து ஓடி திரிந்து விளையாடுகின்ற பருவத்தை அடைந்த நேரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டளை, யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அஸ்பஹுக ஃபன்துர் மாதா தரா, என்னுடைய அருமை மகனே, உங்களை நான் அறுப்பதாக கனவு கண்டிருக்கிறேன். சுப்ஹானல்லாஹ். கண்ணியமானவர்களே, மகனிடத்தில் கேட்கிறார்கள், அறுப்பதாக கனவு கண்டிருக்கிறேன், உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? அல்லாஹு அக்பர். கண்ணியமானவர்களே, குழந்தையினுடைய பொறுமையையும் குழந்தையினுடைய அல்லாஹ்விற்கு வழிபடும் தன்மையையும் தந்தையினுடைய கட்டளைக்கு வழிபடும் தன்மையையும் சோதிப்பதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள். அந்த குழந்தை சொல்லுகின்றது, யா அபதி ஃபஅல் மா துமர், என்னுடைய தந்தையே, நீங்கள் உங்களுக்கு ஏவப்பட்டதை செய்து விடுங்கள். சதஜுதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், அல்லாஹ் நாடினால் என்னை நீங்கள் பொறுமையாளர்களில் பெற்றுக் கொள்வீர்கள். கண்ணியமான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ரப்புடைய கட்டளை 86வது வயதில் குழந்தை இல்லாமல் இருந்து கிடைத்திருக்கிற இந்த குழந்தை இது ஓடி திரிந்து இப்பொழுது பருவ வயதை அடைய நெருங்கி இருக்கிறது. இதை அறுக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அடிபணிந்தார்கள். கண்ணியமானவர்களே, ஷைத்தானுடைய எதிர்ப்பையும் தாண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய உத்தரவின் பிரகாரம் அறுப்பதற்குரிய இடத்திற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குழந்தை அழைத்துக் கொண்டு சென்றார்கள். ஃபலம்மா அஸ்லமா வ தல்லஹு லில் ஜபீன், அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபலம்மா அஸ்லமா வ தல்லஹு லில் ஜபீன், அந்த தகப்பனும் குழந்தையும் அல்லாஹுவிற்கு கட்டுப்பட்டார்கள், அல்லாஹுடைய அந்த ஏவலுக்கு வழிபட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய குழந்தையை அறுப்பதற்காக வேண்டி அதனுடைய முகத்தை குப்புற போட்டு நிலத்தோடு அதை சேர்த்து தன்னுடைய கையிலே கத்தியை எடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 86வது வயதுக்கு பின்னர் கிடைத்த அந்த குழந்தையினுடைய கழுத்திலே கத்தியை வைத்து அறுத்தார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், நாங்கள் வஇது தலா இப்ராஹீம ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன, எத்தனையோ கட்டங்களில் 30க்கு மேற்பட்ட சோதனைகள் தந்தை விரட்டுகின்றார், முழூரும் சேர்ந்து விரட்டுகிறார்கள். மனைவியையும் குழந்தையையும் விட்டு விட்டு செல்ல வேண்டும், யாரும் இல்லாத இடத்தில் விட்டு விட்டு செல்லுகின்றார்கள். பின்னர் குழந்தை அந்த பருவத்தில் அறுக்க வேண்டும், அறுப்பதற்கும் தயாராகிறார்கள். எத்தனையோ சோதனைகள் அல்லாஹ் சொல்லுகின்றான், எல்லா சோதனைகளிலும் ஃபஅத்தம்மஹுன்ன, அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பூர்த்தியாக வெற்றி அடைந்தார்கள் என்று சொல்லிவிட்டு இந்த சோதனையை சொல்லுகின்றான். இன்னஹாதா லஹுவல் பலாஉல் முபீன், இன்னஹாதா லஹுவல் பலாஉல் முபீன். இது மிக தெளிவான ஒரு சோதனை. அல்லாஹ்விற்காக குழந்தை அறுக்க வேண்டும் என்ற இந்த சோதனை, இதிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லுகிறார்கள், முகம் குப்புற போட்டு விட்டு கத்தியால் அறுக்கிறார்கள். அறுப்பதற்கு முன்னர் அந்த குழந்தை சொல்லுகிறது, என்னுடைய தந்தையே, நான் வெண்ணிற ஆடை அணிந்திருக்கிறேன், என்னுடைய வெண்ணிற ஆடையை கழட்டி விடுங்கள், அது இரட்டம் பட்டு விட்டால் என்னை கபன் செய்வதற்கு உங்களால் வெண்ணிற ஆடையை கொண்டு வர முடியாது, அதை கழட்டி எடுத்து விடுங்கள். கண்ணியமானவர்களே, இப்படி ஒரு தாயும் ஒரு தகப்பனும் ஒரு குழந்தைக்கும் இடையில் நடந்த ஒரு அந்த உயரிய ஒரு பணியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறான். அதிலும் நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு ஒருத்தருக்கு முடியாதா 2 வயதுள்ள ஒரு மாட்டை நீங்கள் 7 பேர் சேர்ந்து அறுங்கள் என்று சொன்னார்கள். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள், நாங்கள் ஓடக்கூடிய சாதாரண மோட்டார் சைக்கிளாக இருந்தாலும் கூட கண்ணியமானவர்களே, யாரால் இந்த கடமையை நிறைவேற்ற முடியாது? நபி அவர்கள் இப்படி எச்சரித்திருக்கிறார்களே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்று தன்னுடைய குழந்தை அறுத்திருந்தால் அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபதைனாஹு பிதிபிஹின் அதீம், மகத்தானதொரு அதற்கு பகரமான ஒரு ஆட்டை நாங்கள் சொர்க்கத்தில் இருந்து அனுப்பி வைத்து அந்த உல்ஹியாவுடைய அந்த கடமையை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுப்பதை விட்டும் நாங்கள் பாதுகாத்தோம் என்று சொல்கிறான். கண்ணியமானவர்களே, அன்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அறுக்கப்பட்டிருந்தால் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய மூத்த குழந்தை அறுக்க வேண்டும் என்று வந்திருக்கலாம். கண்ணியமானவர்களே, இப்படியானதொரு உயரிய கடமையை என்னுடைய வாழ்க்கையில் நான் எத்தனை தடவை செய்திருக்கிறேன், இதற்கு பின்னர் எத்தனை தடவை செய்ய எத்தனித்திருக்கிறேன். நான் என்னால் முடியுமானதை கொண்டு நான் செய்வதற்கு முயற்சிக்கிற நேரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றார், வதவக்கல் அலல்லாஹ் வகஃபா பில்லாஹி வகீலா. அல்லாஹ்வின் மீது தவக்கல் வையுங்கள். கண்ணியமானவர்களே, வசதி வாய்ப்பு என்பது அல்லாஹ் தருவது, வசதி வாய்ப்பு என்பது அல்லாஹ் தருவது. நிலைமைக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். என்னால் முடியுமானதை ஒரு ஆட்டை சரி இந்த முறை கொடுப்பதற்கு நான் முயற்சிக்கிற நேரம் நிச்சயமாக அல்லாஹ் வருகின்ற வருடம் 2 ஆடுகளை கொடுப்பதற்குண்டான வசதி வாய்ப்பை நிச்சயமாக அல்லாஹ் உண்டாக்கி தருவான். கண்ணியமானவர்களே, நாங்கள் இந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு முயற்சிப்போம். ஒவ்வொரு வீடுகளிலும் நாங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த கடமைகளை முயற்சிப்பதற்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் சிரமம் எடுத்துக் கொள்வோம். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் வாழ்ந்த அந்த 10 வருட காலங்களும் இந்த உல்ஹியாவுடைய இந்த சுன்னத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள். சில பொழுது இப்படி சொல்லி இருக்கிறார்கள், உல்ஹியாவை அறுக்கிற நேரம், யா அல்லாஹ், இது என்னை தொட்டும், வ அம்மன் லம் யுضஹி மின் உம்மதி, என்னுடைய உம்மத்தில் எல்லாம் யாரெல்லாம் வசதி வாய்ப்பின்றி உல்ஹியா கொடுக்க முடியாமல் இருப்பார்களோ, கியாம நாள் வரும் வரைக்கும் என்னுடைய அப்படியான உம்மத்தினருக்கும் சேர்த்து நான் இந்த உல்ஹியாவை கொடுக்கிறேன் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உல்ஹியாவை நிறைவேற்றி இருக்கிறார்கள். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, தன்னுடைய இறுதி ஹஜ்ஜத்துல் வதாவுடைய நேரம் 100 ஒட்டகங்களை கொடுத்தார்கள். அதில் 63 ஒட்டகங்களை 63 வயதில் தன்னுடைய கையால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுத்தார்கள். யாருக்கெல்லாம் வசதி வாய்ப்பு இருக்கிறதோ, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அதற்குண்டான சக்தியை தந்திருக்கிறானோ, என்னுடைய வயதுடைய அளவுக்கு நான் உல்ஹியாவை நிறைவேற்ற வேண்டும் என நியத்தி செய்யுங்கள்.
என்னுடைய வயதுடைய அளவு 50 என்றால் 50 அந்த மாடுகளை அல்லது ஆடுகளை நான் அறுத்து கொடுக்க வேண்டும் என நியத்து செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இறுதி அந்த ஹஜ்ஜத்துல் வதாவிலே 100 ஒட்டகங்களை கொடுத்தார்கள். அதில் 63 வயது, 63 தன்னுடைய கையால் அறுத்து நிறைவேற்றினார்கள். கண்ணியமானவர்களே, இப்படியானதொரு உயரிய இந்த உத்ஹியாவுடைய கடமை நாங்கள் ஒவ்வொருத்தரும் நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். கண்ணியமான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் அடியார்களே, அதிலும் மிக முக்கியமான விடயம் நியத்தை சரி செய்து கொள்வோம். அல்லாஹ் சொல்லுகிறான், உத்ஹியாவை சொல்லிவிட்டு, லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். அதனுடைய இறைச்சியோ அதனுடைய இரத்தமோ அல்லாஹுவை போய் சேருவது கிடையாது. வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், உங்களுடைய உள்ளத்துடைய நல்லெண்ணம், உங்களுடைய தக்வா, இது அல்லாஹ்விடத்திலே போய் சேருகின்றது. அல்லாஹ் லா யன்துரு இலா சுவரிக்கும் வலா இலா அம்வாலிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும். உங்களுடைய வெளிப்பகட்டுகளையோ வசதி வாய்ப்புகளையோ அல்லாஹ் பார்ப்பது கிடையாது. உங்களுடைய உள்ளத்தையும் உங்களுடைய செயல்களையும் அல்லாஹ் பார்க்கிறான். நியத்து வைப்போம். இப்படியான ஒரு உயரிய கடமை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய வாழ்க்கையில் நடத்திய இந்த சாதனை, அந்த சோதனையை நான் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றப் போகின்றேன். சஹாபாக்கள் அதற்கு முன்னர் அந்த பிராணிகளை எடுத்து யுசம்மினூனஹு, தீன் கொடுத்து அதை கொழுக்க செய்வார்கள். அப்படி அதனோடு பழகி அதனுடைய அன்பு உள்ளத்திலே உண்டாகி அதை பிரிய முடியாது என்ற கட்டத்தில் அதை அறுப்பதற்கு முயற்சிப்பார்கள். இதில் குறைந்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை அறுப்பதற்கு நெருங்கிய அந்த ஒரு அன்புடைய சிறு பகுதியையாவது உண்டாக்கிக் கொள்ள முயற்சிப்பார்கள். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படியானதொரு தியாகத்துடைய நாள் எங்களை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இருக்கிற நாட்களில் முடியுமான அளவு உத்ஹியாவுடைய கடமையை நிறைவேற்ற முயற்சிப்போம். இருக்கிற நாட்களில் நோன்பு நோற்க முயற்சிப்போம். அதிகமாக குர்ஆன் திலாவத்துக்கள், திக்ர், தஸ்பீஹ், தஹ்மீதுகளில் ஈடுபட முயற்சிப்போம். இந்த நாட்களையும் நேரங்களையும் மிக உச்ச முறையில் பயன்படுத்தி சிறந்தவர்களாக ஆகுவதற்கு வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.